சயின்ஸ் பெருசா ஆர்ட்ஸ் பெருசா? இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து. சயின்ஸ் தான் பெருசு. இந்த இப்ப வரேன். ஒரு அரசன் ஒரு போட்டி அறிவிக்கிறான். தனக்கு ஒரே பெண், ஆண் வாரிசு இல்ல. அப்ப தனக்கு பின்னாடி இந்த நாட்டை வந்து நான் வந்து சரியா பாதுகாத்துக்கணும், இந்த நாட்டை சரியா இது பண்ணணும், அதற்கு ஒரு நல்ல தலை சிறந்த ஒரு அரசன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கான வர்ணம் தேடுறான். எந்த வர்ணமே கிடைக்கல. கடைசி என்ன பண்றான், வேற வழியே இல்லாம ஒரு போட்டி அறிவிக்கிறான். அந்த போட்டியில மிகப்பெரிய அகழியில நீர்களை, ரொம்ப ஆழமான அகழி, அதுல நீரை நிறைச்சு பெரிய ராட்சச முதலைகளெல்லாம் விட்டு அதுக்கு தீனி போடாம அதை மிக கொடுமையான பசியில வச்சிருந்து என்ன பண்றான், இந்த இடத்துல போட்டி அறிவிக்கிறான். இந்த கரையில எவன் குதிச்சு அந்த கரைக்கு போய் நீந்தி போய் கரை ஏறி சேர்றானோ அவன் என்னுடைய பெண்ணுக்கான சரியான வரன், இந்த நாட்டுக்கான அடுத்த அரசன் அப்படின்னு சொல்லி போட்டி அறிவிச்சு இந்த நாட்டை அவன்கிட்ட ஒப்படைக்கிறேங்கிறான். இதற்காக எல்லா ஆயத்த பணிகளும் தயாராகுது. போட்டியினுடைய நாளும் வருகிறது. போட்டி என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நாள் வருகிறது. அந்த நாளுல எல்லாரும் கூடி நிக்கிறாங்க. ஊர் ஜனமே ஒண்ணு சேர்ந்து நிக்குது. யார் இதுக்குள்ள ஊற போறா? அந்த முதலைகள் பயங்கர ஆக்ரோஷமா அந்த இடத்துல எல்லா செய்கைகளையும் செஞ்சுட்டு இருக்கு. அப்ப இதுக்குள்ள உள்ள இறங்குறவன நார் நாரா கிழிச்சிரும். ரொம்ப ஆர்வத்துல யார் உள்ள இறங்க போறா, யார் இந்த மாதிரி சின்னாமனை பார்க்க போறாங்கிற அந்த பெரிய ஆதங்கத்துல எல்லாரும் நிக்கிறப்ப யாருமே இறங்கல. இப்படியே நேரம் போய்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் ஆகுது, எல்லாத்துக்கும் வெறுத்து போது, ஒருத்தன் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வருது. அந்த இடத்துல திடீர்னு பார்த்தா ஒருத்தன் தண்ணிக்குள்ள குதிக்கிறான். திடீர்னு ஒருத்தன் தண்ணிக்குள்ள குதிக்கிறான். குதிச்சவன் கட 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 நீரி போய் அப்படியே நீந்திட்டே போறான். போய் அந்த சைடு கரை ஏறி நின்றான். இங்க இருக்க எல்லாத்துக்கும் வாய் அடைச்சிருச்சு. எப்பட்றா திடீர்னு ஒருத்தன் குதிச்சு அவன் பாட்டுக்கு போனா ஏறினா அங்க போய் எல்லாம் கொண்டாடுறாங்க. அரசன்ல இருந்து அத்தனை பேரும் எங்க நாட்டுக்கான அடுத்த அரசன் கிடைச்சிட்டாரு, பெரிய மாவீரன் அவன் இவனு சொல்லிட்டு அந்த அவனை போட்டு அப்படி தூங்கி தாங்குறாங்க. ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், பெரிய ஆரவாரம் அந்த இடத்துல. இவங்க எல்லாம் பண்றதை பார்த்து அவன் எந்திரிச்சு நின்னு அப்படியே தகைச்சு போய் நின்னவன் சத்தம் போடுறாங்கன்னு, டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, ஐயோ தயவு செய்து எல்லாம் அமைதியா இருங்க அப்படிங்கிறான். எல்லாத்துக்கும் புரியல, என்னடா இப்படி மகிழ்ச்சியான நேரத்துல இவன் மாதிரி ஒரு மாதிரி கடுப்பா எல்லாம் பேசுறானே. ஒரு கட்டத்துல அவனால அந்த ஆக்ரோஷத்தை தாங்க முடியல. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து தொலைங்களாண்டா அப்படிங்கிறான். ஒரு பெரிய அமைதி நிலவு. எல்லாரும் அவனையே உத்து பாக்குறாங்க. பெரிய அமைதி. அப்ப எல்லாத்த பார்த்து கேட்கிறான், எவன்டா என்னை தள்ளி விட்டவன், எவன்டா என்னை தள்ளி விட்டவன், முதல்ல அவனை காமிங்கடா. இதே போல்தான் உங்களுடைய வாழ்க்கை. இதுதான் என்னுடைய துறை அப்படிங்கிறத நீங்க தேர்ந்தெடுத்து தீர்மானிக்கலாம். இல்லாட்டி யாராவது பிடிச்சி தள்ளி விட்டுருக்கலாம். நான் சயின்ஸ் குரூப்புக்கு தான் வருவேன் அப்படிங்கிறது உன்னோட எண்ணம் இல்லாம இருக்கலாம். ஆனா உனக்கு தெரிஞ்ச பெத்தவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களா சேர்ந்து சயின்ஸ் படிச்சா இப்படி ஆயிடலாம், அப்படி ஆயிடலாம், கலெக்டர் ஆயிடலாம்னு சொல்லி ஒரு கதை கட்டி இங்க சேர்த்திருப்பாங்க. இல்ல ஆர்ட்ஸ்ல படிச்சா இதுக்கு போகலாம், அதுக்கு போகலாம், ஆடிட்டர் ஆகலாம், பெரிய ஆள் ஆகலாம், ஏதோ ஒரு வகையில சொல்லியிருப்பாங்க. ஆக மொத்தத்துல உங்களுக்கான துறை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ குதிச்சுட்ட, அடுத்து உன்னுடைய பயணம் என்ன, எதை பத்தியும் யோசிக்காம என்னுடைய இலக்கு அது அப்படின்னு அதை நோக்கி பயணிக்க வேண்டியது மட்டும்தான் உன்னோட வேலை. இந்த இடத்துல நின்னு யோசிச்சுன்னா கொதறி போட்டிருந்த சமூகம்.
முதலைகள் குதறுவதை போல உங்களை குதறி எறியும் இந்த சமூகம். உனக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, உனக்கான துறை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டதுன்னா அதுல ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையாக, ஆகச்சிறந்த ஒரு ஒரு பெரிய ஒரு மனுஷியா நீ வர வேண்டியது அப்படிங்கிறது உன்னுடைய பொறுப்பு, கடமை எல்லாமே. இந்த இடத்துல எனக்கு இது கடினம், இது கஷ்டம், இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை, இது கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், அது கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும்னு ஏதாவது வகையில யோசிச்ச இந்த சமூகம் உன்னை அக்கக்கா பிச்சு வீசிடும். நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நீ இருக்கிறதுக்கும் எந்தவித அடையாளம் தெரியாம உன்னை அடையாளமே இல்லாம இந்த சமூகம் உன்னை அழிச்சு போட்டுரும். கவனமாக இருங்கள், உங்களுடைய துறை உங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னா, சயின்ஸ் பெருசா ஆர்ட்ஸ் பெருசா? இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து. சயின்ஸ் தான் பெருசு. இந்த இப்ப வரேன். சயின்ஸ் பெருசா ஆர்ட்ஸ் பெருசா, இந்த பெரிய குளறுபடி இருக்கு. அதே சமயத்துல கலை அறிவியல் துறையை சேர்ந்த மாணவிகளை பாக்குறப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ படிக்காதப்ப ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கான ஏதோ ஒரு தெரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு பார்வை இந்த சமூகத்துக்கு இருக்கு. ஆனா அறிவியல் துறையை பாக்குறப்ப ஐயோ இது அறிவியல் பா டாக்டர் இன்ஜினியர் இருக்கா, ஆனா இது இதோட நிலைமை இதுக்கு தான் தெரியும். ஆனா இந்த மாதிரி இருக்கு. சரி, ஓகே, இப்ப இந்த ரெண்டுக்கு வருவோம். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு இடத்துல என்னை பொறுத்தளவு நான் ஒரு மருத்துவராக ஒரு அறிவியல் துறையை சேர்ந்தவனாக இருக்கிறேன். ஆனா உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்னா என்னை பொறுத்த அளவிற்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் பெஸ்ட். ஆஹ் இருங்க, அதுக்கு தான் வரேன். ஒரே நிமிஷம். இந்த கை தட்டுறப்ப நமக்கு பயமா இருக்கும். ஏன் தெரியுமா? கை தட்டி ஆளை காலி பண்ணிடுவாங்க, கை தட்டியே முடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு கொசுவோட குடும்பம் இருந்தது. அப்படி இருந்தது ஒரு கொசுவோட குடும்பம். அந்த கொசுவோட குடும்பத்துல அப்பா இருக்கு. அந்த குழந்தை சின்னதா இருந்து வளர்ந்து ஒரு சின்ன பறக்கிற கண்டிஷனுக்கு அந்த குழந்தை கொசுவோட குழந்தை வருது. அப்ப என்ன பண்ணுதாமா, அந்த கொசுவோட குழந்தை நான் போய் பறந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே போய் பறந்துட்டு வருது எல்லா பக்கமும். அப்படியே போய் அப்படியே ஒரு ஜாலியா முதல் முறையா பார்க்குது இல்லையா, அப்படியே போய் எல்லா பக்கமும் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து அப்படியே பறந்து அப்பா கிட்ட திருப்பி திருப்பி வருது. அந்த வந்த குழந்தை அந்த கொசு என்ன சொல்லுதாமா, அப்பா பாத்தீல நான் போய் அப்படியே அழகா எல்லா பக்கமும் பார்த்து சுத்தி அடிச்சுட்டு வந்துட்டேன். நான் பறந்ததை பார்த்து இந்த ஊரே கைதட்டிச்சுப்பா, நான் பறந்ததை பார்த்து இந்த ஊரே கைதட்டிச்சுப்பா. ஆனா நான் அதெல்லாம் மதிக்கல, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அப்பதான் அவங்க அப்பா, அட பாவி உன்னை கைதட்டியே கொண்டுருவாங்கடா. அதனால நீங்க கை தட்டுறப்ப கொஞ்சம் கருக்குன்னு இருக்கு, அப்புறமா தட்டிக்கலாம். சரி, அப்ப இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பெஸ்ட் அப்படிங்கிறது எந்த வகையில நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு மருத்துவரா இருக்கேன், இல்ல ஒரு இன்ஜினியரா இருக்கேன், இல்ல ஒரு லாயரா இருக்கேன் அப்படின்னா என்னால என்ன செய்ய முடியும்? ஒரு சின்ன சமூகத்திற்கு ஒரு நூறு அல்லது இருநூறு குடும்பத்துல இருக்க அந்த மனிதர்களுக்கு தேவையான அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கான என்னால சப்போர்ட் செய்ய முடியும். அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும். கரெக்டா? ஒரு ஆயிரம் பேஷண்ட் இருக்காங்க, ஆயிரம் பேஷண்ட்க்கு லைனா டெய்லி இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னா அவங்களுக்கான மருத்துவத்தை செய்யலாம், உதவிகளை செய்யலாம். இது என்னுடைய பணி. அப்ப என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள போயிருது. ஆனால் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் என்ன தெரியுமா? அந்த நகராட்சி, அந்த ஊராட்சி, அந்த நிர்வாகம், மாவட்டம், இதையெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு எவனும் டாக்டரை தேட மாட்டான், எவனும் என்ஜினியரை தேட மாட்டான்.
எவனும் ஒரு லாயரை தேட மாட்டான். அந்த இடத்துல யாரை தேடுவார்கள் அப்படின்னா, நல்ல பொருளாதாரம் படிச்ச யாரு, நல்ல அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்ச யாரு, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சது யாரு அப்படிங்கிறத தான் தேடுவாங்க. அந்த மாதிரியான மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தில் கூட வரக்கூடிய அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை என்ன தெரியுமா? நாட்டினுடைய எதிர்கால தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு தருதலைகளாட்ட ரோட்ல திரியிறான். அப்ப நாட்டோட தலையெழுத்து எப்படி இருக்குன்னு நீ முடிவு பண்ணிக்கோ. இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன அப்படின்னா, என்னுடைய வேல்யூஷன் என்ன, இந்த சமுதாயத்துல எனக்கான பணி என்ன, எனக்கான ஒரு ஒரு பொறுப்பு என்ன அப்படிங்கறதே தெரியாத இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னால மட்டும்தான் இன்னைக்கு இருக்க நாடும் சரி, இந்த பொருளாதாரமும் சரி, இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலைக்கு கீழே போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, உங்களுடைய சக மாணவர்களாக எங்கேயோ ஒரு இடத்துல படிச்சுட்டு இருக்க அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் துறையை சேர்ந்தவர்கள் தான் இந்த நான் சொன்ன டாக்டருக்கும் என்ஜினியருக்கும் வக்கீலுக்கும் மற்ற எல்லாத்துக்குமான ஒரு பெரிய நிர்வாகி. அந்த நிர்வாகத்தின் கீழ் தான் நான் ஒரு சின்ன சமுதாயத்தை நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன். அந்த சமுதாயத்திற்கு என்னோட பணிகள் செய்யணும்னா மேல இருக்க நிர்வாகம் சரியா இருக்கணும். அந்த மேல இருக்க நிர்வாகம் சரியா இருக்கணும்னா இங்கு இருந்து அந்த மாணவர்கள் பொறுப்பா வெளியே வரணும். ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பொறுப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கான அடையாளமே இல்லாமல் போகிறது. ஏதாவது ஒரு இடத்துல நான் அவர்களை பத்தி நீங்க நான் கைதட்டணும் இல்லையா, நான் சொன்னப்ப கைதட்டினீங்க இல்லையா, who is best, the arts is best அப்படிங்கிறப்ப கிளாப்பிங்ஸ் வந்துச்சு. ஆனால் அதற்கு பின்னாடி எதற்காக நான் அதை சொன்னேங்கிற அடிப்படை அறிவு யாருக்காவது இருக்கா? அந்த அடிப்படை புரிதல் இருக்கா? இல்லையே. ரோட்ல போறான், நல்லா நடக்கிறீங்கன்னு கைதட்டினா அப்படின்னு போறது என்னது இது? என்னது இது? பாராட்டு அப்படிங்கிறது உன்னுடைய பொறுப்புகளை சார்ந்து, உன்னுடைய செயல்களை சார்ந்து, உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய சிந்தனைக்கும் செயல்பாடுகளுக்கும் கிடைக்கிறதுக்கான அங்கீகாரம்.